வணக்கம். சாண்டில்யனின் manmalar, அத்தியாயம் இருபத்தி ஐந்து. ராஜா மான்சிங். அச்சம் என்பதை அறவே அறியாதவனும் மகாவீரனும் போர்களில் அக்பருக்கு துணை நின்றிருப்பவனுமான இளைய நவாப் சலீமின் உடல் திடீரென சிலையாகிவிட்டதையும் கண்கள் பிரமையையும் அச்சத்தையும் கக்கியதையும் அதுவரை இளைய நவாப்பின் இதழ்களிலிருந்த புன்முறுவலும் உறைந்து விட்டதையும் கவனித்த ரவிச்சந்த் திடீரென ஏற்பட்ட அந்த மாற்றத்துக்கு காரணத்தை அறிய தானும் சிறிது திரும்பினான். திரும்பியவன் சலீமின் நிலையையே அடைந்தான். கூடார வாயிலில் நல்ல உயரத்துடனும் செக்கச் சிவேலென்று மேனியுடனும் நன்றாக வளர்ந்ததால் அழகாக கத்தரித்து விடப்பட்ட மீசையுடனும் தலையில் ராஜ சின்னம் கொண்ட சரிகை தலைப்பாகையுடனும் உள்ளே இருந்த இருவர் மீதும் தனது கூரிய கண்களை நாட்டிய வண்ணம் அக்பர் சமஸ்தானாதிபதி ராஜா மான்சிங் நின்றிருந்தார். அவருடைய நீண்ட மேல் சட்டையில் இருந்த சரிகை வேலைப்பாடும் காலை மறைத்த அரபு சராயும் காலில் இருந்த மிருதுவான இரத்தச் சிவப்பு காலணிகளும் அவருடைய செல்வத்துக்கும் அந்தஸ்துக்கும் சான்று கூறின. இடையிலிருந்த பெருவாள் அவர் வீரத்துக்கு அத்தாட்சியாக கச்சையிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்தது. சலீம் என்று இளைய நவாபை பெயர் சொல்லி அழைத்த மான்சிங், இங்கு என்ன நடக்கிறது என்று அதிகார தோரணையில் விசாரித்தார். வேறு யாராவது அந்த தோரணையில் இளைய நவாபை அழைத்திருந்தால் அவர் தலை அந்த வினாடியே சீவப்பட்டு தரையில் உருண்டிருக்கும். ஆனால் அக்பருக்கு முதன் முதலாக தனது சகோதரியை கொடுத்து அதன் விளைவாக அக்பரிடம் மந்திரி பதவியையும் யாருக்கும் கிட்டாத அதிகாரங்களையும் பெற்ற ராஜா மான்சிங் அக்பருக்கு அடுத்தபடியாக கருதப்பட்டதால் சலீம் சிறிது சங்கடத்தால் தனது மஞ்சத்தில் ஒரு வினாடி அசைந்தான். பிறகு எழுந்தான். தவறாக எதுவும் நடைபெறவில்லை என்று சிறிது குழப்பமாகவும் பேசினான். மான்சிங் அவனை அணுகி வந்து அவன் தோளின் மீது அன்புடனும் ஆதரவுடனும் கையை வைத்தார். சலீம், நீ சாதாரண மனிதன் போல் நடப்பது தவறு. உன் அந்தஸ்து அதற்கு இடம் தராது. காமத்துக்கும் பொருள் ஏவல் உண்டு என்று சற்று கடிந்து பேசினார். இளமை துடுக்கினால் சலீம் துவங்கினான். என் தந்தை மட்டும் என்று. சக்கரவர்த்தியை பற்றி ஏதும் பேசாதே. இன்று இந்த நாடு ஓரளவு அமைதி பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு அவர்தான் காரணம். எந்த மகாவீரனை பற்றியும் அவதூறுகள் கிளம்புவது சகஜம். அதற்கு நீயும் நானுமாவது தூபம் போடாதிருக்கலாம் என்று கூறிய ராஜா மான்சிங், வெளியே இழுத்துச் செல்லப்பட்ட அந்த பெண் யார் தெரியுமா உனக்கு என்றும் வினவினார். தெரியும், சம்பக். நவாப் தரையை நோக்கி பேசினான். சம்பக் யார்? அடுத்த கேள்வியை தொடுத்தார் மான்சிங். ராணா பிரதாப் சிம்மனின் வளர்ப்பு புதல்வி.
தெரிந்துமா இந்த விபரீத மார்க்கத்தில் நுழைந்தாய் சலீம்? இந்த ஒரு பெண்ணுக்காக பிரதாப் வாங்கும் பழி எப்படி இருக்கும் தெரியுமா? டில்லி வரை பற்றி எரியும். முகலாய நகரங்கள் சூறையாடப்படும். கற்பழிக்கப்படும் ஒவ்வொரு ராஜபுத்திரிக்கும் ஒரு பட்டணம் சாம்பலாகும் என்று சிறிது சினத்துடன் பேசிய ராஜா மான்சிங் சலீமின் முதுகை ஆதரவாக தடவி கொடுத்தார். பிறகு ரவிச்சந்தை நோக்கி, நீதானே பிருத்திவிராஜனிடம் மெய்க்காவலனாயிருந்தாய் என்று வினவினார். ஆம் என்று தலையசைத்தான் ரவிச்சந்த். பிறகு உபதளபதியானான் என்றான் சலீம் கடுப்புடன். இங்கென்ன செய்கிறான் என்று ராஜா மான்சிங் வினவினார். நம்மை வேவு பார்க்க வந்தான். இதை கேட்ட ராஜா மான்சிங் புன்முறுவல் கொண்டார். வேவு பார்க்க ஒரு பெண்ணை அழைத்து வருவானேன் என்று வினவினார். சலீம் விஷமமாக பேசினான். இருவரும் இணை பிரிவதில்லை. இவன் போகும் இடங்களிலெல்லாம் அவளும் போகிறாள் என்று கேள்வி என்றான். அப்பொழுது அவளும் வேவு பார்ப்பாள் என்ற மான்சிங், ரவிச்சந்த், நீ சக்கரவர்த்திக்காக வேவு பார்ப்பதாக கேள்வி. புதிய செய்தி ஏதாவது வைத்திருக்கிறாயா என்று வினவினார். உடனடியாக பதில் சொல்லவில்லை ரவிச்சந்த். தனது கையில் இருந்த கடிதத்தை ராஜா மான்சிங்கிடம் கொடுத்தான். மான்சிங் அதை படித்துவிட்டு சற்றே சந்தேகம் கலந்த பார்வை ஒன்றை ரவிச்சந்த் மீது வீசினார். இது யார் கையெழுத்து என்றும் விசாரித்தார். என் கையெழுத்து என்று இளைய நவாப் சாதிக்கிறார் என்றான் ரவிச்சந்த். ஒவ்வொரு சொல்லும் ராஜா மான்சிங்கின் மனதில் உறையும்படி உச்சரித்தான். இந்த கடிதத்தை எழுதியது நீயானால் இதை நேரில் எடுத்துக்கொண்டு இங்கு வருவானேன் என்று சீறினார். நான் எடுத்துக்கொண்டு இங்கு வரவில்லை. இதை நவாப் தான் கொண்டு வந்திருந்தார். மடியிலிருந்து எடுத்து சம்பக்கிடமும் காட்டினார் என்று மிக பணிவுடன் கூறினான் ரவிச்சந்த். ராஜா மான்சிங் முகத்தில் கனல் பரவியதால் முகம் குங்குமச் சிவப்பாக சிவந்திருந்தது. இந்த கடிதத்தை யாரும் பார்க்க வேண்டாம் என்று உத்தரவிட்டிருந்தேன். இதை யார் கொடுத்தது உனக்கு என்று சலீமை பார்த்து சீற்றம் நிரம்பிய குரலில் வினவினார். இளைய நவாப் மஞ்சத்திலிருந்து எழுந்து மிகுந்த கர்வத்துடன் நின்றான். அதை கேட்க உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பதிலுக்கு சீறினான். மான்சிங்கும் எழுந்து நின்றார். மகாவீரனான அவர் கை மெல்ல இடையிலிருந்த வாளை தடவியது. பிறகு சட்டென்று நின்று எதையோ உற்று கேட்டார். அடுத்து ரவிச்சந்தை நோக்கி வினவினார். உன்னுடன் எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள்? நானும் சம்பக்குந்தான். வேறு யாரும் இல்லை? இளைய நவாபுடன் ஐநூறு வீரர்கள் வந்திருக்கிறார்கள். சிலர்தான் கண்ணுக்கு தெரிகிறார்கள். மற்றவர்கள் மறைந்து நிற்கிறார்கள். ரவிச்சந்தின் சொற்களை கேட்ட சலீம் பெரும் வியப்படைந்து, என்னுடன் வந்திருக்கும் வீரர்கள் எத்தனை பேர் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று வினவினான். யூகம்தான் என்றான் ரவிச்சந்த். இன்னும் என்ன யூகித்திருக்கிறாய்? தாங்கள் இங்கு வந்த காரணம். அதென்ன? ராணா இங்கு அடிக்கடி வருவது தங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அவரை பிடித்துச் செல்ல வந்திருக்கிறீர்கள். என்ன இருந்தாலும் தாங்கள் இளங்கன்று. என்ன? இளங்கன்று பயம் அறியாது என்று பழமொழி இருக்கிறது நவாப். அதற்கு இலக்கணம் நீங்கள்.
உங்களையோ ராஜாவையோ நான் மடக்க நினைத்தால் இதைவிட சிறந்த சமயம் கிடையாது என்று ரவிச்சந்த் இளமுறுவல் கொண்டான். அவன் முகத்தில் அதுவரை இருந்த அதிர்ச்சி, கவலை அனைத்தும் மறைந்து வினவினான். ராஜாவை கேளுங்கள், அல்லது நீங்களே செவிகளை தீட்டிக் கொண்டு கேளுங்கள் என்றான் ரவிச்சந்த். சலீம் உற்று கேட்டான். வெளியே பல இடங்களில் மலை சருகுகள் மிதிப்படும் அரவம் கேட்டது. அதே சமயத்தில் சம்பக்கை பிடித்திருந்த காவலர் இருவர் அலறும் மரண ஒலி அந்த இரவின் அமைதியை கிழித்தது. ராஜா மான்சிங் தமது நீண்ட வாளை கச்சையிலிருந்து உருவ முற்பட்டார். வேண்டாம் மகாராஜா, நான் விரும்பினால் ஒழிய இந்த முகாமுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை. சம்பக்கை முகலாய வீரர்கள் பிடித்திருந்ததால் அவர்களை மட்டும்தான் ராணாவின் வீரர்கள் கொன்றிருப்பார்கள். தாங்களும் இளைய நவாபும் எந்தவித பயமும் இல்லாமல் கிளம்பலாம். நான் சைகை செய்தாலொழிய மரவில் இருக்கும் வீரர்கள் வெளியே தலை காட்ட மாட்டார்கள். சம்பக்குக்கு எந்த கெடுதலும் வராது என்று தாங்கள் வாக்குறுதி கொடுத்தால் ராணாவின் வீரர்களை திரும்ப அனுப்பிவிடுகிறேன் என்றான் ரவிச்சந்த். ராணாவின் வீரர்கள் எத்தனை பேர் வந்திருப்பார்கள் என்று மான்சிங் வினவினார். ஆயிரம் பேர் என்றான் ரவிச்சந்த். ஆயிரம் பேரைக் கண்டு அம்பர் ராஜபுத்திரனான மான்சிங் என்றுமே பயந்ததில்லை. என்றாலும் இளைய நவாபின் கதி என்ன ஆகுமோ என்ற அச்சத்தால், நல்லது ரவிச்சந்த் என்று ஏதோ சொல்லத் துவங்கிய மான்சிங், ராணாவின் வீரர்கள் போக வேண்டாம், நானும் சலீமும் போகிறோம் என்றார். கைகளை தட்டி வெளியே நின்ற காவலனை அழைத்து, கூடாரத்தை கழற்றுங்கள், நாம் தலைநகர் நோக்கிச் செல்கிறோம் என்று உத்தரவிட்டார். ரவிச்சந்த் சலீம் தொடர அவர் வெளியிலும் வந்தார். அங்கு கோப ஆவேசத்துடனும் வந்த சம்பக்கை நோக்கி, ராஜகுமாரி, சலீம் சிறு பிள்ளை, மன்னித்துவிடு என்று இளைய நவாபுக்காக மன்னிப்பும் கேட்டார். சம்பக்கின் இதழ்கள் இகழ்ச்சியால் விரிந்தன. தாங்கள் எங்கு வந்தீர்கள் என்று வினவினாள். ராணாவை பார்க்க வந்தேன். சகுனம் சரியாக இல்லை, இன்னொரு சமயம் வருகிறேன் என்றார். அந்த சமயத்தில் சம்பக் தனது இரு விரல்களை வாயில் வைத்தாள். ரவிச்சந்த் அவளிடம் இருக்கும் இடத்தை நோக்கித் தாவி அவள் விரல்களை வாயிலிருந்து பலவந்தமாக நீக்கினான். அவள் உடலை அசையாதபடி இறுக்கமாகவும் பிடித்தான். இப்பொழுது புரிகிறது எனக்கு, உன் எஜமானர்கள் அழிந்து விடுவார்கள் என்ற அச்சமா? விடு என்னை என்று சீறினாள். அவன் கைகளிலிருந்து விடுவித்துக் கொண்டு அருவியின் மேல் பகுதியை நோக்கி ஓடினாள். அடுத்த சில நிமிடங்களில் அவள் புரவி பறக்கும் குளம்பொடி ஒலிகள் அந்த காட்டுப் பகுதியில் பெரிதாக ஒலித்தன. சலீம் நகைத்தான். ராஜா மான்சிங் ரவிச்சந்தை பரிதாபத்துடன் நோக்கினார். கீழே எதிரிகள் குறுவாள்களால் மாண்டு கிடந்த இரு முகலாய வீரர்களின் பிணக்கண்கள் சலீமை நெட்டுக்குத்தாக நோக்கின, பயங்கரமாக. அத்தியாயம் இருபத்தி ஆறு. தொடர்ந்த உருவம். மிக நெருக்கடியான நேரங்களில் குழப்பத்திற்கோ துன்பத்திற்கோ பலியாவது சாதாரண மனித இயல்பு. இத்தகைய சாதாரண இயல்பிலிருந்து விடுபட்டு நிற்பவர்கள் மகாவீரர்கள், மகா மேதைகள் அல்லது முற்றும் துறந்த துறவிகள்.
சம்பக் தன்னை தவறாக அர்த்தம் புரிந்து கொண்டு துரோகி என ஏசி பறந்து விட்டதையும் அவள் ராணாவிடம் சொல்லும் எதுவும் ராஜபுத்திர வட்டாரங்களில் தன் பெயரை, கௌரவத்தை, அந்தஸ்தை அழித்துவிடும் என்பதை உணர்ந்த ரவிச்சந்த் மனங்கலங்காமல் நின்ற இடத்திலேயே நின்றான் சில நிமிடங்கள். சம்பக்கின் புரவி மலைப்பாதையில் எழுப்பிய குளம்பொலிகளை கேட்ட வண்ணம் அந்த சில நிமிஷங்களில் சலீப்பின் நகைப்பையோ இகழ்ச்சி கலந்த பார்வையையோ அவன் பொருட்படுத்தவில்லை. இந்த நிகழ்ச்சிக்கு நான் தான் பொறுப்பாளி. வருகிறேன் ரவிச்சந்த் என்று உண்மையிலேயே அனுதாப குரலில் பேசிய ராஜா மான்சிங்கின் சொற்களையும் காதில் வாங்கவில்லை. சில நிமிடங்களுக்கு பிறகு அவன் சலீமையும் ராஜா மான்சிங்கையும் நோக்கி திரும்பிய போது அவன் கண்களில் சிறிதளவும் அச்சமில்லை. வெறுப்பின் சாயையே விளையாடிக் கொண்டிருந்தது. அவன் சலீமை ஒரு வினாடிக்கு மேல் பார்க்கவில்லை. என்றாலும் மான்சிங்கை நன்றாகவே நோக்கினான். மகாராஜா, ராணாவின் ஆயிரம் வீரர்கள் இந்த கூடாரத்தை சூழ்ந்து கொள்வதிலிருந்து இளவரசரை காப்பாற்றிவிட்டேன். ஆனால் நான் ராணாவின் இருப்பிடத்துக்கு திரும்புவதில் பயனில்லை என்பது தங்களுக்கு தெரியும். இது சக்கரவர்த்திக்கு எத்தகைய நஷ்டத்தை விளைவித்திருக்கிறது என்பதும் தங்களுக்கு புரியும் என்று துன்பம் தோய்ந்த குரலில் பேசினான். இந்த சொற்களை கேட்ட மான்சிங் முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் தென்படவில்லை. என்றாலும் சலீமின் முகத்தில் வியப்பு குறிப்படவே இளைய நவாப் வினவினான். சக்கரவர்த்திக்கு நஷ்டமா? எந்த சக்கரவர்த்திக்கு? ரவிச்சந்த் சலீமை மிகவும் பரிதாபமாக நோக்கினான். இளவரசருக்கு இது கூட விளங்கவில்லை போல் இருக்கிறது. பாரதத்தில் எத்தனை சக்கரவர்த்திகள் இருக்கிறார்கள் என்று வினவவும் செய்தான். பரிதாபம் சொற்களிலும் ஒலிக்க. அதுவரை வாழவிருந்த ராஜா மான்சிங் இடைபுகுந்து, ரவிச்சந்த், இளைய நவாப் சரியான மனநிலையில் இல்லை என்று தொடர்ந்தவரை ரவிச்சந்த் இடைமறித்து, பெண் பித்தினால் மனம் குழம்பியிருக்கிறார் என்று முடித்தான். சலீம் சினத்தின் வசப்பட்டு, யாருக்கு பெண் பித்து என்று வினவினான். சற்று முன்பு கூடாரத்துக்குள் நடந்த நிகழ்ச்சிக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். நிகழ்ச்சி பேசாது நீங்கள் பேசலாம், அல்லது சம்பக்கை பிடித்து நின்று இவர்கள் பேசலாம் என்று மாண்டு கிடந்த வீரர்களை கைவிரலால் சுட்டிக்காட்டிய ரவிச்சந்த், இவர்கள் பேச முடியாது, இந்த உலகத்தை வெறுத்து வேறு உலகத்துக்கு ஓடிவிட்டபடியால் என்று முடித்தான். பெரிய பதவியில் உள்ளவர்கள் சில வேளைகளில் காட்டக்கூடிய மதியீனத்தை காட்டிய சலீம், எந்த உலகத்துக்கு என்று உளர ஆரம்பித்தான். அதை நான் திட்டவட்டமாக சொல்ல முடியாது. ஏன்? நீங்கள் நம்புகிற மேல் உலகம் வேறு, நானும் ராஜாவும் நம்பும் மேலுலகம் வேறு. ஆனால் என்ன ஆனால்? ராஜாவை பற்றி நான் குறிப்பிட்டது தவறு. இதுவரை உணர்ச்சிகளை அடக்கி வைத்திருந்த மான்சிங் மெல்ல உணர்ச்சிகளை முகத்தில் காட்டலானார். அக்பருக்கு தனது சகோதரி வாழ்க்கைப்பட்டதிலிருந்து ராஜபுதனத்தில் தம்மை பற்றி மட்டமான அபிப்பிராயமே இருந்து வருவதை அவர் உணர்ந்திருந்தார். தம்மையும் முகலாயராக நினைக்கும் ராஜபுதன மக்கள் தம்மை பற்றி கிளப்பும் அவதூறுகளும் அவர் காதில் விழுந்திருந்தன. ஆகவே தம்மையும் முகலாயரில் ஒருவராக ரவிச்சந்த் மறைமுகமாக குறிப்பிட்டதால் சிறிது சினமும் அடைந்தார். இருப்பினும் இரும்பு மனத்தின் காரணமாக தமது உணர்ச்சிகளை ஒரே வினாடியில் மறைத்து கொண்ட மான்சிங், சலீம், நீ இங்கு வந்தது அருவிக்கரை விவாதத்துக்கல்லவே என்று விசாரித்தார். இளைய நவாப் மிகுந்த கோபத்துடன் நோக்கினான் மான்சிங்கை. தாங்கள் மந்திரி, நான் இளவரசன் என்பதை நினைவில் வைத்து பேசுங்கள் என்றும் சொன்னான். மான்சிங் தமது அழகிய வதனத்தில் இகழ்ச்சியை படரவிட்டுக் கொண்டார். மன்னர் குலத்தார் மதி இழக்கும்போது யோசனை சொல்வதும் அவர்களை திருப்புவதும் மந்திரியின் பொறுப்பு. அதை நினைப்பில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை மந்திரி என்று மட்டும் வைத்துக் கொள்வதை விட உன் தந்தையின் மதிப்புக்கு பாத்திரமானவன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்வது நல்லது என்று இகழ்ச்சி குரலில் பேசிய மான்சிங், ரவிச்சந்த், இன்று நீ செய்த உதவியை மறக்க மாட்டேன். இளைய நவாபும் மறக்க மாட்டார்கள். இனி நீ புறப்படலாம் என்றார். ரவிச்சந்த் சொன்னான், நான் திரும்பி ராணாவின் இருப்பிடம் செல்ல முடியாது. தங்களுடன் வருவதைத் தவிர வேறு வழி இல்லை என்றான். சரி வா. உன் ஆணைக்காக காத்திருக்கும் ராணாவின் ஆயிரம் வீரர்களை என்ன செய்யப் போகிறாய்? திருப்பி அனுப்பிவிடுகிறேன். திரும்பிச் செல்வார்களா? நாங்கள் இருவரும் சிறு படையுடன் சிக்கியிருக்கும்போது எங்களை உன்னுடன் விட்டுச் சென்றால் ராணா என்ன நினைப்பார்? என் கட்டளை சரியோ தப்போ மீற வீரர்களுக்கு உத்தரவில்லை. என் மீது கோபப்பட்டு விரைந்து சென்ற சம்பக்கும் என்னை காட்டிக் கொடுக்க மாட்டாள். வீரர்களை அனுப்பிவிட்டு வருகிறேன் என்ற ரவிச்சந்த் அருவியின் மேல் பாகத்துக்கு மலைப்பாதையில் ஏறிச் சென்றான். அடுத்த சில நிமிடங்களில் புரவிகள் பல நடக்கும் சத்தம் கேட்டது. சில நிமிடங்களில் ரவிச்சந்த் திரும்பி வந்து, ராஜா, கூடாரத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், நாம் செல்வோம் என்றான். ராஜா மான்சிங் கையை அசைத்ததும் சலீமின் கூடாரத்தின் மூலைகள் பிடுங்கப்பட்டு கூடாரம் சுருட்டப்பட்டது. அதன் பகுதிகள் நாலு ஐந்தாக பறிக்கப்பட்டு நாலைந்து புரவிகள் மீது கட்டப்பட்டன. பிறகு எங்கெங்கோ மறைந்திருந்த வீரர்கள் வெளியே வந்தார்கள். ராஜா மான்சிங்குடன் காவலர் யாரும் வராததை கவனித்த ரவிச்சந்த், மகாராஜா, தங்கள் மெய்க்காவலர் என்று இழுத்தான். லேசாக நகைத்தார் மான்சிங். யாரும் இல்லை, தேவையும் இல்லை. ராணா பிரதாபுக்கு யாரையும் கொலை செய்யும் வழக்கம் கிடையாது. மெய்க்காவலருடன் அவரை பார்க்கப் போவது மரியாதையும் ஆகாது என்றார் மான்சிங். இதை கேட்ட சலீம் கோபத்தின் வசப்பட்டான் மீண்டும். எதிரிக்கு எதற்கு மரியாதை என்று விசாரித்தான் சினத்துடன். இந்த கேள்வியை உன் தந்தையிடம் கேள் சலீம். ராணா பிரதாப்பிடம் அவர் வைத்துள்ள மரியாதையை வேறு யாரிடமும் வைக்கவில்லை. அது மகா வீரர்களின் பண்பாடு என்றார் ராஜா மான்சிங். சலீம் மேற்கொண்டு ஏதும் பேசவில்லை. தனக்கு அருகில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட புரவியில் ஏறிக்கொண்டான். ராஜா மான்சிங்கும் தனது புரவியில் ஏறிக்கொண்டதும், யாரடா, ரவிச்சந்துக்கு ஒரு புரவியை கொண்டு வா என்றார். வேண்டாம் மகாராஜா, சந்தர் தானே வருவான் என்று கையை தட்ட சந்தர் எங்கோ மறைவிலிருந்து ஓடி வந்தது. அதன் மீது ரவிச்சந்த் தாவி ஏறியதும் முன்னே இரு முகலாய வீரர்கள் வழிகாட்டிச் செல்ல பின்னே சலீமின் சிறு படை சீராக நடை போட்டு வர சலீம், மான்சிங், ரவிச்சந்த் மூவரும் பயணப்பட்டார்கள்.
சில வினாடிகள் அருவிக்கரையில் அமைதி நிலவியது. தரையில் மாண்டு கிடந்த இரு முகலாய வீரர்களைத் தவிர வேறு யாரும் இல்லாத நிலையில் ஒரு சிறுத்தை புலி அந்த வீரர்களை பட்சணம் செய்ய மரங்களின் மறைவிலிருந்து உருமிக் கொண்டு வந்தது. அதைத் தொடர்ந்தும் அதை அறவே லட்சியம் செய்யாமலும் இன்னொரு உருவமும் புரவி மீது ஆரோகணித்து வந்தது. சில வினாடிகள் சிறுத்தை அந்த சடலங்களை உண்பதை உற்று நோக்கிவிட்டு அந்த உருவம் சற்று முன்பு சென்ற வீரர் கூட்டத்தை தொடர்ந்து சென்றது. சலீமின் படை அஜ்மீர் சாலையில் திரும்பியதும் அந்த உருவம் சற்று நிதானித்துவிட்டு அவ்வப்பொழுது சாலை பக்கங்களில் மறைந்து மறைந்து எட்டவே தனது புரவியை செலுத்தலாயிற்று. அத்தியாயம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.